அன்பிற்குரிய இணையதள நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திருப்பாடலை படித்து வருகின்றோம். இப்பொழுது இந்த காணொளியில் முப்பத்தி இரண்டாவது திருப்பாடலை நாம் படிப்போம். இது ஒரு தவநிலை திருப்பாடல் என்று சொல்லப்படுகிறது. பாவத்தை உணர்ந்து ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டுகிற ஒரு திருப்பாடல். தவநிலை திருப்பாடல், பாவத்திற்காக வருந்தி மன்னிப்பு வேண்டுகிற திருப்பாடல்கள் நிறைய உள்ளன. உதாரணமாக திருப்பாடல் ஆறு, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று போன்றவை. இந்த திருப்பாடல்களிலே நாம் இப்பொழுது படிக்கப் போகிற முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல் இரண்டாவது தவநிலை திருப்பாடலாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இரண்டாவது தவநிலை திருப்பாடல் முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல், இது தாவீதின் அறப்பாடலாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பாவத்திற்கு மனவருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுவது, அதே வேளையில கடவுள் தம் இரக்கத்தினால் நம்மை மன்னிக்கிறார், அவருக்கு நன்றி சொல்லும் பாடலாகவும் இது அமைந்திருக்கிறது. முதல் வசனம், எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். யார் பேறு பெற்றவர்? எவருடைய பாவம் கழுவப்பட்டதோ, எவருடைய பாவம் துடைக்கப்பட்டதோ, எவருடைய பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். கடவுள் எவருடைய பாவத்தை மன்னிக்கிறாரோ அந்த மனிதர் பேறு பெற்றவர். அவர் பாவத்திலிருந்து அருள் நிலைக்கு வருகிறார். ஆகவே அவர் பேறு பெற்ற மனிதராக இருக்கிறார். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனத்தில் வஞ்சம் இல்லையோ அவர் பேறு பெற்றவர். இந்த பாடலின் வரிகளை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவசனங்கள் ஏழு மற்றும் எட்டிலே சொல்லுகிறார். அந்த இடத்தில் நாம் என்ன படிக்கிறோம்? ஆபிரகாமை பற்றி படிக்கிறோம். ஆபிரகாம் ஒரு சிறந்த நேர்மையாளர், நம்பிக்கையின் அடிப்படையிலே கடவுளுக்கு ஏற்புடையவரானார். அவர் பேறு பெற்ற மனிதராக கருதப்பட்டார். ஆகவே ஆபிரகாமை நம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பவுல் சுட்டி காட்டுகிறார். அவ்வாறு சொல்லுகிற பொழுது இந்த திருப்பாடலை அவர் மேற்கோளிட்டு அங்கு காட்டுகிறார். ஆபிரகாம் ஒரு பேறு பெற்ற மனிதர், நம்பிக்கையின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதர். கடவுள் அவருக்கு இரக்கம் காட்டி அவரை தமக்கு ஏற்புடைய மனிதராக கருதினார். அவருக்கு கடவுள் ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று திரு இந்த திருப்பாடல் அடிப்படையிலே வைத்து பவுல் ரோமையருக்கு திருமுகத்திலே சொல்லுகிறார். வசனம் மூன்று, என் பாவத்தை அறிக்கையிடாத வரை நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின.
அதாவது பாவத்திற்கும் நோய்க்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக மக்கள் கருதி வந்தார்கள். அந்த யூத சமயத்துல இந்த ஒரு எண்ணம் இருந்தது. பாவம், நோய், நோய்க்கு காரணம் என்ன? பாவம். இந்த இரண்டையும் தொடர்பு படுத்தி தான் அவர்கள் பார்த்தார்கள். அந்த ஒரு பின்னணியிலே வசனம் மூன்றை நாம் படிக்கலாம். என் பாவத்தை அறிக்கையிடாத வரை நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின. நாம் என்ன செய்யணும்? கடவுளிடம் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். செய்த பாவங்களுக்காக மனவருந்தி ஆண்டவரை பார்த்து நாம் வேண்ட வேண்டும். நாம் அறிந்தோ அறியாமலோ பல பாவங்களை செய்திருக்கலாம். அந்த பாவங்களை அப்படி நாம் விட்டுவிடக்கூடாது. அவற்றை நாம் ஆண்டவருடைய சந்நிதியிலே, ஆண்டவர் முன்னிலையிலே அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். நான்காவது வசனம், ஏனெனில் இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராக ஓங்கி நிற்கின்றது. கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று. இங்கு ஆசிரியர் ஒப்பீடு செய்து நமக்கு விளக்குகிறார். கோடை காலத்தில் எப்படி இருக்கும்? வறட்சி இருக்கும். கோடை காலத்தின் அந்த வெயிலின் காரணமாக, வெயிலின் தாக்கத்தின் காரணமாக வறட்சி ஏற்படும். அதுபோல பாவம் இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளத்தில வலிமை இருக்காது. அந்த கோடையின் வறட்சி போல, பார்த்தீங்களா, அந்த ஒப்பீடு செய்தது போல, போன்று, கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று அப்படின்னு சொல்றார். அந்த கோடையினுடைய வறட்சி பாவத்தின் காரணமாக ஏற்பட்ட ஒரு தாக்கத்தை, வலிமையின்மையை நமக்கு இங்கு சுட்டி காட்டுகிறது. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன். ஆக நாம் பாவத்தை அறிக்கையிட வேண்டும். இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், என் பாவத்தை அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை, ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். அதாவது ஒரு பாவத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றல் மிக முக்கியமான ஒன்று. ஆண்டவரிடத்திலே குற்றங்களை மறைக்கக்கூடாது. கடவுள் அனைத்தையும் அறிகிறார், அனைத்தையும் பார்க்கிறார். ஆகவே அவரிடம் பாவத்தை நாம் மறைக்காமல் சொல்லி ஜெபிக்க வேண்டும், மன்னிப்பு வேண்ட வேண்டும். ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன், அதாவது பாவத்தை அறிக்கையிடுவேன். I confess before God. நான் பாவத்தை ஆண்டவர் முன்னிலையிலே ஒப்புக்கொள்வேன், ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரிடம் பாவத்தை அறிக்கையிட்டு நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவரிடம் நம்முடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ளுகின்ற பொழுது நாம் நிச்சயமாக மன்னிக்கப்படுகிறோம். ஆண்டவர் நம்முடைய பாவங்களை போக்குகிறார், நம்முடைய பாவங்களை அவர் கழுவுகின்றார். ஆக நம்முடைய பாவங்களை ஆண்டவர் முன்னிலையிலே தாழ்மையோடு ஒப்புக்கொள்ள வேண்டும்.
ஒரு சில வேளைகளில் சில பேர் பாவத்தை செய்துவிட்டு நியாயப்படுத்துவார்கள். நான் என்ன பெரிய பாவம் செய்துட்டேன், நான் ஒன்றும் பெரிய பாவம் செய்யலையே, அப்படியெல்லாம் தங்களுடைய பாவத்தை நியாயப்படுத்திக் கொள்வார்கள். சிறிதளவு கூட பாவத்திற்கான மன வருத்தத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். அது மிக தவறு. பாவம் செய்வது தவறு. அதோடு பாவத்தை ஒப்புக்கொள்ளாமல் அந்த பாவ நிலையிலேயே வாழ்க்கையிலே வாழ்வது தவறு. ஆனால் இந்த சங்கீத ஆசிரியர் சொல்லுகிறார், நான் பாவத்தை ஒப்புக்கொள்கிறேன், பாவத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், மன வருந்துகிறேன், அறிக்கையிடுகிறேன். அப்படி செய்ததனால் கடவுள் என்னுடைய பாவங்களை போக்குகிறார். என் பாவத்தை போக்கினீர் என்று சொல்லுகிறார். வசனம் ஆறு, ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். உம் அன்பர் என்றால் யார்? உடன்படிக்கையின் மக்கள், கடவுளுடைய அன்பை சுவைத்தவர்கள், கடவுளுக்கு நெருக்கமானவர்கள். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. பெருவெள்ளம் அதாவது இது ஒரு உருவகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெருவெள்ளம் என்று சொன்னால் துன்பங்கள், பாவத்தின் நிமித்தமாக வந்த துன்பங்கள். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. பாவத்திலே இருக்கிற பொழுது நாம் வலுவிழந்து இருக்கிறோம். ஆனா பாவத்தை அறிக்கையிட்டு நாம் வாழ்கின்ற பொழுது, மன்னிப்பு பெற்று வாழ்கின்ற பொழுது, பெருவெள்ளம் வெள்ளம் போன்ற துன்பங்கள் வந்தாலும் அது அவர்களை அணுகாது. அதாவது அவர்கள் வலுவிழந்து இருக்க மாட்டார்கள். ஏழாவது வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம். நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்கச் செய்கின்றீர். கடவுள் கடவுளை புகலிடமாக அவர் நினைத்து பாடுகிறார். அதே வேளையிலே கடவுள் பாதுகாக்கின்றவராக சொல்லுகின்றார். ஆண்டவர் தருகிற மீட்பையும் சுவைத்ததுனால அந்த மீட்பின் காரணமாக நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று அவர் எடுத்து இயம்புகிறார். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். இந்த வசனம் அறிவுரை கூறுவதாக இருக்கிறது. அறப்பாடலாக நமக்கு தெரிகிறது. நான் உனக்கு அறிவுரை கூறுவேன். யார் அறிவுரை கூறுவார்கள்? கடவுள் சொல்லுவார். பாவத்தை நாம் அறிக்கை இடுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நல்வழியில் நம்மை இட்டுச் செல்வார். நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என நமக்கு அவர் கற்பித்து கொடுப்பார். ஆகவே நாம் பாவங்களை அறிக்கையிட்டு கடவுள் கூறுகிற அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். கடவுள் நமக்கு ஞானத்தை கொடுப்பார். நமக்கு தேவையான அறிவு தெளிவை கொடுத்து நல்ல பாதை நம்மை நடத்தி செல்வார். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின் தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாய் இராதே.
அதாவது இந்த மிருகங்களைப் போல அறிவிலியாய் இராதே, நீ ஞானத்தோடு வாழ வேண்டும். இங்கே இரண்டு மிருகங்களை நாம் படிக்கின்றோம். ஒன்று வந்து குதிரை, கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ, கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாய் இராதே. அதாவது மிருகங்களைப் போல அறிவிலியாய் இருக்கக்கூடாது, மாறாக முன்மதி உடையவர்களாக, ஞானம் உடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை இந்த திருப்பாடல் சொல்வதனால இது ஒரு அறிவுரை பாடல் அல்லது அறப்பா என்று சொல்லலாம். பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். பேரன்பு ஹெசட், உடன்படிக்கையின் அன்பு, the steadfast love of God. அந்த உடன்படிக்கை அன்பு அவருக்கு சூழ்ந்திருக்கும். யாருக்கு? ஆண்டவரை நம்பி பாவ அறிக்கையை இட்டு மன்னிப்பு வேண்டுவோருக்கு. நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில நாம் பாவத்தை அறிக்கையிட்டு நேர்மையாளர்களாக நீதிமான்களாக வாழ நம்மை இந்த திருப்பாடல் அழைக்கிறது. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். அன்பு தந்தையே, அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து குற்றங்களுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். உமது இரக்கத்தை பொழிந்து எங்களை மன்னிப்பீராக. இந்த உலகத்தினுடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் அறிவீர். ஆண்டவரே, செய்த பாவங்களுக்காக மனவருந்தி மக்கள் உம்மிடம் வந்து பாவ மன்னிப்பு பெற அவர்களுக்கு நல்ல மனதை கொடுப்பீராக. உலகத்தின் பாவங்களை போக்கும் தேவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களையெல்லாம் மன்னிப்பீராக. நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு வேண்டு வேண்டுகின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. உமது தந்தையே, உமது பேரன்பினால் எங்களை ஆட்கொள்வீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பிலே வாழ்கின்றோம். நீரே எங்களுக்கு அடைக்கலமும் கேடயமுமாக இருக்கிறீர். நாங்கள் உம்மையே நம்பி வாழ்கிறோம். என்றும் எங்களை அருள் வாழ்விலே நடத்தி அருள் வாழ்வுக்கேற்ப நாங்கள் வாழ உதவி புரிய வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.